வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் சவுதி அரேபியாவில் பணியாற்றிய இலங்கை பெண்ணின் ஒரு துயரமான முடிவை பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியா நாட்டுக்கு பணியாற்ற வந்த இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவரின் துன்புறுத்தல் காரணமாக அவருடைய கணவர் எடுத்த துயர முடிவை பார்க்க இருக்கின்றோம். வீட்டு வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு சென்ற மனைவி கொடூர தவறான துன்புறுத்தல் சித்திரவதைக்கு ஆளாகியதன் காரணமாக கணவன் தவறான முடிவு எடுத்துக்கொண்ட துயர சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவிக்கின்றது. தம்புள்ளை தூர பிரதேசத்தில் வசித்து வந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு வயதுடைய ரஞ்சித் என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். குடும்ப பொருளாதார சிக்கல்கள் சிரமம் காரணமாக மனைவி இவருடைய மனைவி புஷ்பகுமாரி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி வீட்டு வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு செல்கின்றார். புஷ்பகுமாரி வேலைக்காக சென்ற வீட்டின் உரிமையாளர் தன்னை வேறே வேறு வீடுகளில், குறிப்பாக நான்கு வீடுகளில் வேலை செய்யுமாறு துன்புறுத்தப்படுகின்றார். இதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் பணியில் ஈடுபட்டதாகவும் வீட்டு உரிமையாளரின் மகன் தன்னை தொடர்ந்து தவறான முறையில் துன்புறுத்தியதாகவும் சொல்லியிருக்கின்றார். மகனின் செயற்பாடுகளை வீட்டின் உரிமையாளர் கூறியதை அடுத்து பதினைந்து நாட்களுக்கு மேலாக உணவின்றி அறையில் அடைத்ததாகவும் கழிவறையில் தண்ணீர் குடித்து தான் வாழ்ந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். சவுதியில் இருக்கும் தனது சகோதரியிடம் குறித்த சம்பவம் தொடர்பில் குறிப்பிட்டதை அடுத்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், சவுதி அரேபியா தூதரகம், சவுதி அரேபியா காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். சவுதி அரேபியா காவல்துறையின் தலையீட்டில் புஷ்பகுமாரி சிறை வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டு இரண்டு மாத சம்பளத்தை பெற்றுக்கொண்டு தனது சகோதரியின் தலையீட்டில் இலங்கை திரும்பியிருந்தார். சம்பவம் தொடர்பில் இதுவரை கணவனுக்கு எந்த தகவலும் இவர் தெரிவிக்கவில்லை. தம்புள்ளை காவல்துறைக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தம்புள்ளை அலுவலகத்துக்கும் தெரியப்படுத்ததை அடுத்து அவர் தம்புள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பெற்று வீடு சென்ற பின்னர் நடந்த அனைத்தையும் தனது கணவரிடம் தெரிவித்திருக்கின்றார். தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமென்று கணவர் கடுமையாக முயன்றார். ஆனால் உரிய பதில் கிடைக்காத காரணத்தினால் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த செயற்பாடுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களே எமது தாயகவாழ் உறவுகளை தெரியப்படுத்துங்கள். இதுபோன்ற பல்வேறு சொல்லனா துயரங்களை எமது தாயகவாழ் உறவுகள் எதிர்கொண்ட வண்ணம்தான் இருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்ற தூதுக்குழு பற்றிய ஒரு விசேட தகவல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். இரண்டு புனித பள்ளி வாசல்களின் பாதுகாவலர் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவை சென்றடைந்தனர். இவர்களில் ஆறு பேர் இலங்கையின் நான்கு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்தவர்கள்.
நான்கு பேர் ஊடகவியலாளர்களும் மூத்த அரசாங்க ஊழியர்களும் பள்ளிவாசல்களின் இமாம்களும் உள்ளடக்கம். சமூக சேவகர்களும் இதில் உள்ளடக்கம். இவர்களை சவுதி அரேபியாவுக்கு வழியனுப்பி வைப்பதிலும் அவர்களுக்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்வதிலும் முன்னின்று செயற்பட்டது கொழும்பில் இருக்கும் சவுதி அரேபியா தூதுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் மக்கா பகுதியில் விசிட் விசா சோதனைகள் மிக கடுமையாகின்றன. சவுதி அரேபியாவில் ஹஜ் கடமைகளை முன்னிட்டு விசிட் விசா வைத்திருப்பவர்களுக்கு மக்காவில் நுழைவதற்கும் அதற்கு தங்குவதற்கும் தடை விதிக்கப்படுகின்றது. இதற்காக வேண்டி கடும் சோதனை பாதுகாப்பு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் விசிட் விசாவில் மக்காவிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் பேர் பிடிக்கப்பட்டனர். ஹஜ் சம்பந்தமான நூற்றி நாற்பது போலியான பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்களும் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோத மக்களை அழைத்து வந்த அறுபத்தி நான்கு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மக்காவிற்குள் நுழைய அங்கீகாரம் இல்லாத வாகனங்கள், உரிய ஆவணங்கள் இல்லாமல் மக்காவில் வருபவர்கள் எல்லையிலேயே அதிகாரிகளால் திருப்பி விடப்படும் சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அவசியம் இல்லாமல், ஆவணங்கள் இல்லாமல் மக்கா பிராந்தியத்தில் நுழையாதீர்கள். நுழைந்தால் அபராதத்தோடு தான் திரும்பி வருவீர்கள். திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையம் தயார். கடந்த ஜனவரி மாதம் திறப்பு விழா நடைபெற்ற திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் முதிய புதிய முனையம் இதுவரை மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் பணிகள் நடந்து வந்த நிலையில் கடந்த வாரம் இடம்பெற்ற அதிகாரிகள் கூட்டத்தில் இந்த மாதம் பதினோராம் திகதி புதிய முனையம் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. பதினோராம் திகதி இன்று காலை ஆறு மணி தொடக்கம் பயன்பாடு துவங்கும் என்றும், அன்றைய தினம் காலை சிங்கப்பூரிலிருந்து வரும் இண்டிகோ விமானம் முதல் விமானம் இருக்கும் என்றும், தமிழ்நாட்டின் சென்னைக்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் பயன்படுத்தும் விமான நிலையமாக திருச்சி விமான நிலையம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் பெருநாள் தொழுகை இமாம்கள் அறிவிப்போம். சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு நடைபெறும் ஹஜ்ஜு பெருநாள் தொழுகையினை மக்காகரம், மஸ்ஜிதுல் நபவி, மதீனா பள்ளிகள் நடத்த இருக்கும் இமாம்கள் பற்றிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மக்கா புனித ஹரமில் ஷேக் அப்துல் ரஹ்மான் அல் சுதீசி அவர்களும் மதீனாவில் ஷேக் ஹாலித் முனன் அவர்களும் நடத்துவார்கள். இந்த ஆண்டு ஹஜ்ஜு பெருநாள் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகின்றது. தனியார் துறை ஊழியர்களுக்கு நான்கு நாள் விடுமுறை அறிவித்திருக்கும் சவுதி அரேபியா. சவுதி அரேபியா அரசாங்கம் ஈதல் பதா ஈதல் அதா பண்டிகையை கொண்டாட ராட்சியத்தில் இருக்கும் தனியார் லாப நோக்கமற்ற துறை ஊழியர்களுக்கு நான்கு நாள் விடுமுறை அறிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் ஊழியர்கள் வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி தொடக்கம் விடுமுறை அனுபவிக்கலாம். ஜூன் ஆறாம் திகதி வானில் பிறை பார்க்க சவுதி அரேபியா அழைப்பு விடுத்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை அன்று வானில் பிறை நிலவு காணப்பட்டது. இது இஸ்லாமிய மாதமான துல்ஹஜ் ஜூன் ஏழாம் திகதி தொடங்குகின்றது. சவுதி அரேபியா மட்டுமல்ல, உலகின் பல நாடுகள் ஜூன் ஆறாம் திகதி அன்று பெருநிலவு வானில் தென்பட்டதை தொடர்ந்து ஜூன் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை துல்ஹஜ் மாதத்தின் முதல் நாள் அறிவிப்பு வெளியிடப்பட்டது.
அதன் அடிப்படையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட பெரும்பாலான அரபு நாடுகள் ஈத் அல் ஆதாவின் முதல் நாளை ஜூன் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாட உள்ளனர். எனினும் ஓமானில் மட்டும் ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஈத் அல் ஆதாவின் முதல் நாளாக இருக்கும் என்று அறிவிக்கப்படுகின்றது. இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் நடத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஹஜ் களப்பணியாளர் பயிற்சி முகாம் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் மத்திய மண்டலத்தின் சார்பாக ஹஜ் களப்பணியாளர்கள் பயிற்சி முகாம் மண்டல அலுவலகத்தில் மக்ரிப் தொழுகையின் பிறகு மண்டல துணைத் தலைவர் மௌலவி இப்ராஹிம் அன்சாரி அவர்கள் இறைவசனம் ஓத தொடங்கியது. இதில் கலந்து கொண்டவர்கள் வரவேற்கும் முகமாக மண்டல சமூக நலத்துறை செயலாளர் சாதிக் பாக்ஸா அவர்களும் வரவேற்புரை நிகழ்த்தியிருந்தார். தொடர்ந்து மண்டல செயலாளர் நல்லூர் ரஷ்மத்துல்லா அவர்கள் கடந்த கால செயற்பாடுகள் குறித்து மிக சிறப்பான முறையில் மக்களிடையே எடுத்து கூறியிருக்கின்றார். நிறைவான மண்டல துணைச் செயலாளர் மங்கலியம் சைபுல்லா அவர்கள் நன்றியுரை ஆற்ற இனிதே கூட்டம் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் மண்டல துணைச் செயலாளர் அல்ஹாப் மாலிக் அவர்கள் தொகுத்து வழங்கியிருந்தார். தகவல் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு, மத்திய மண்டலம், சவுதி அரேபியா. நடைபெற்று முடிந்த சூரரைப்போற்று பட்டிமன்ற நிகழ்வில் கலந்து கொண்ட புரவலர் ஒருவரின் தங்கச் செயின் ஒன்று தொலைந்துவிட்டது. யாரேனும் கண்டறிந்தால் தயவு கூர்ந்து நாம் தரும் இலக்கங்களுடன் தொலைபேசி எண்ணில் தகவல் தெரிவிக்கும்படி அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். சைபர் ஐந்து தொண்ணூற்றி ஐந்து ஐம்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு சைபர் ஒன்பது. இன்னுமொரு தொடர்பு இலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி மூன்று அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு. இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் எண்பத்தி ஒரு ரூபா, இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா. அனுமதிகள் இன்றி ஹஜ் செய்வதும் மிகப்பெரிய பாவம் என்று சவுதி அரேபியா கிராண்ட் முப்தி அறிவித்திருக்கின்றார். நன்றி.